ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா நாகை மீன்பிடி துறைமுகத்தை வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
I feel like I'm losing my mind. Is everybody in the world blind? Please, Lord, give me a sign, a sign. I feel like I'm losing my mind. Is everybody in the world blind?
இந்த இடம் பார்த்திங்கன்னா வந்து ரீசெண்டாக வந்து நாகை டு ஸ்ரீலங்கா வந்து பயணிகள் கப்பல் போக்குவரத்து வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த கப்பல் வந்து நிறுத்தி வைக்கிற இடம் தான் இது. இந்த கப்பலோட பேர் பார்த்திங்கன்னா செரியப்பாணி. இது வந்து கொச்சினில் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரப் சீசனுங்கிறதுனால தற்காலிகமாக அந்த சேவையை வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. விசைப்படகுகள்லாம் வந்து கடலுக்கு போகிற காட்சியை தான் பார்த்துட்ருக்கீங்க. பொதுவாக கடலுக்கு போகிற டைம் பார்த்திங்கன்னா வந்து சாயங்காலத்துலேருந்து விடிய காலை வரைக்கும் கடலுக்கு போவாங்க விசைப்படகுலாம். அது வரும்போது பார்த்திங்கன்னா எந்த டைம் வேணால் வருவாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா அதிகாலை 3 மணிலேருந்து வந்து மீன் விற்பனை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ரொம்ப பரபரப்பாக இருக்கும், கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பொதுவாக இங்கே நாகை துறைமுகத்துக்கு வந்தோன்னா எல்லா வகையான மீனும் கிடைக்கும்.
இது 8000 ரூபா, ஒரு 4000 ரூபா.
இந்த இடம் பார்த்திங்கன்னா வந்து பெரிய மீன் ஏலம் வரத்துக்காக உண்டான தனி இடம் இது. இங்கே பாறை, சீலா, வஞ்சரம், அப்புறம் கொலவா மீன் வகையெல்லாம் வந்து இங்கே வந்து வெயிட்டு போடுவாங்க. இந்த பெரிய மீன் ஏலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4:30லேருந்து ஸ்டார்ட் ஆகும். வெளியூர்லேருந்து மீன் வாங்க வரவங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு 7 மணிக்குள்ளே வர பாருங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மீனை வந்து வாங்க முடியும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இந்த சுறா பார்த்திங்கன்னா இது வந்து கோமரா சுறான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ரொம்ப பெருசாக வளரக்கூடியது. இது வந்து ரொம்ப சின்னது. இது இந்த வகை சுறா வந்து சாப்பிட மாட்டோம், திரும்பி தண்ணிலே போட்டுருவோம் இதை.
இந்த மீன் பார்த்தீங்கன்னா சங்கரான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது பேக்கிங் பண்ணுறதுக்காக வந்து இது வந்து பிரிச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பேக்கிங் பண்ணியிருக்கு வெளியூருக்கு வந்து அனுப்புறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து விசைப்படகுல வந்து கனவா வகையெல்லாம் பிரிச்சிட்ருக்காங்க. இதில் ஓட்டு கனவா, பீலி கனவா, ஊசி கனவான்னு சொல்லிட்டு எல்லா கனவாவும் பிரிச்சிட்ருக்காங்க. இந்த கனவா வகை மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கு மேலே தான் வந்து இது விற்பனை ஸ்டார்ட் ஆகும். இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா வந்து விசைப்படகெல்லாம் வந்து மீன் விற்பனையானதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போகும்போது வந்து கறி மீன் வந்து பிரித்து கொடுப்பாங்க. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. இதில் பல வகையான மீன் இருக்கும், எல்லாம் வந்து பிரித்து போடுவாங்க.
உடம்புக்கெல்லாம் நல்லா கேட்கும்.